ஓ அண்ணா வாங்கண்ணா. சொல்லுங்க.
சந்திரன், என்ன மாதிரி வட்டி காசு வரல, ஒன்றும் வரல, என்ன மாதிரி எப்போ காசு கட்டுற பிளான்? இந்த எத்தனையாம் தேதி ஒரு நினைப்பு இல்லாம தான் என்ன ஐயா செய்யறது? எங்களை விட நாங்கள் தின்றோம் இல்லையா?
என்னண்ணா தெரியும் தான் என்ன நிலைமை உங்களுக்கு தெரியும் தானே. என்ன இந்த நிலைமை இப்படியா போச்சுது, நாட்டு நிலைமை இப்படியா போச்சுது, என்னண்ணா செய்கிறது நான்?
இங்கே வா சந்திரன், சொந்த கதைக்கு நான் இங்கே வரே இல்லை, சரியோ? எனக்கு காசு வேணும், சரியா? காசு தர்றதுக்கான ஒழுங்கா பே நடுவில் வந்து நான் இங்கே சொந்த கதை உன்ற குடும்ப கதை போய் நான் இங்கே வரே இல்லை, சரியா? அதுக்கான ஒழுங்கா பாது காசு தர வழியே பே.
என்னண்ணா கொஞ்சம் இரக்கம் காட்டுங்க அண்ணா. தெரியும் தானே இப்போ வைரஸ் அப்படி இப்படி என்று கூலி வேலையும் இல்லை, வேலைக்கும் போயிடாது, கஷ்டமாக கிடக்குது. பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் டைம் தாங்க, நான் எப்படியாவது பார்த்து கொஞ்ச நாள் டைம் தாங்க.
இங்கே இந்த கதையெல்லாம் கேட்கல, சரியோ? இந்த நான் கதை நடுகெல்லாம் கேட்டு கொண்டு இருக்கல. அது கடைசியாக ஒரு 10 நாள் டைம் தரேன், அதுக்குள்ள நான் காசு தர வழியே பார்க்கணும், சரியா? இது வந்து நடக்கிறது வேறு, இதுதான் கடைசியாக இருக்கணும். திருப்பி வீட்டு வாசலுக்கு வர்ற வேலை வைக்கக்கூடாது, சரியா? சரி.
அண்ணா, இந்த கொரோனாக்கு நிவாரணம் ஒன்று கொடுக்குறோம், உங்களுக்கும் தரலாம் என்று வந்தோம்.
அண்ணன் என்ன ஒரு ஃபோட்டோ ஒன்று, ஃபோட்டோ ஒன்று, ஃபோட்டோ.
போதுமா தம்பி? ஏன் அப்பன்
ஃபேஸ்புக்கில் ஓடத்தான் உங்கள் நீங்கள் உங்களுக்கு சாமான் தானே ஃபேஸ்புக்கில் ஓடி விடுவோம்.
ஏன் இல்லை தம்பி, சரி எங்கள்கிட்ட சாமான் கிடக்கு, பிரச்சனை இல்லை. நீங்கள் கஷ்டப்பட்ட ஆட்களாக இருக்கா அது கொடுங்கோ.
ஏன் என்ன?
இல்லை பிரச்சனை இல்லை தம்பி, போனா சந்தோஷம், நீங்கள் யாருக்கும் கொடுங்க, பிரச்சனை இல்லை.
என்னம்மா பசிக்குது? நீங்கள் உள்ளே போயிருங்க, சமத்தி மாமாட்ட இருக்க போயிட்டு வாங்க என்ன? ம்.
என்ன வேறு உங்களை?
Sulakshan.
ஆ,
Sulakshan.
எங்க இருக்கிற நீங்கள்?
Kopay மத்தி.
சமத்தி முதல் எடுத்து நீங்களோ?
இல்லை.
ஆ,
ஐயா வணக்கம். என் பேர் சந்திரன் ஐயா. அந்த சமுத்தி கொடுக்குறான்னு பதிகிறதுக்கு சந்திரன்
லோன் எடுத்த லோன் காசு கட்டுறேன் என்ன நியாயமையாலே விடுகிறோம். இப்போ அவன் அரசாங்கம் அது விடு இது விடுனா வந்து என்ன போட்டு ஆக்கினப்படுத்தி கொண்டு இல்லை நீங்கள்.
ஐயா. இப்போ என்ன ஐயா செய்கிறது அப்போ அதுக்காக பதியாம்
ஐயா உங்களுக்கு வெளிநாட்டு காசு இருக்கு ஐயா, நீங்கள் வெளிநாட்டுல ஆக்கள் இருக்கணும் உங்களுக்கு. அப்புறம் இங்கே வந்து நிற்கிறீங்க
ஐயா. நான் என்ன செய்கிறது ஐயா இப்போ சமுத்தி இல்லாமல் நான்
ஐயா. உங்களுக்கு சமத்தி வட்டியாச்சு, உங்க மனுஷன் வெளிநாட்டுல இருக்கிறா, உங்களுக்கு என்ன தானே நாங்கள்
என்ன விசர்க்காக வச்சு கொண்டு இருக்கிறீங்க? இந்த அந்த முருகேசன் பொடியங்கள் ரெண்டு பேரும் வெளிநாட்டிலானே இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொடுத்தீங்கள் தானே? ஏன் எனக்கு எந்த மனுஷி வேலைக்கு போன வெளிநாட்டுக்கு போன மனுஷி தான் அவங்களோட கண்ணை குத்துதோ?
ரெண்டு வேலை வகை எனக்கு தெரிஞ்சு. நீங்க போங்க மேல அங்கால போங்க.
என்ன சந்திரன் இவ்வளோ சோகமா போறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்ன செய்யறது? சமுத்திக்கு போனான்டாப்பா வெளிநாட்டுக்காரன்னு சொல்லி திருப்பி அனுப்பி போட்டாங்க. அவன் குழம்பி போட்டு வாரன். இப்போ
ரோட்டு ரோட்டா வேணும் உங்களுக்கு தோன்றிட்டாங்களா உங்களுக்கு தெரியலையோ?
கொடுத்து கொண்டான் திரியிறான். வந்தவங்க இப்படியே ரெண்டு பேரும் வந்து வேலை மோட்டர் சைக்கிளில் வந்துட்டு போட்டோ அடிக்கணும்.
ஆ,
நம்ம வேலை வேற தார மாதிரி தந்து போட்டு போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்லேயும் அங்கேயும் இங்கேயும் போட போயிடுவோம். வெட்டி விலாசம் இதெல்லாம் எங்களுக்கு சரி வராதான் கௌரவம் சொல்லெல்லாம் எங்களே சரி வராது. நான் போண்டு அனுப்பி விட்ருவோம். வேறு யாரையும் கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு கூட அனுப்பி விட்டுருவோம். வேற என்ன இருக்கு?
வட்டி பிரச்சனையாக கேள்விப்பட்டேன்.
ஓ மராப்பா, என்ன செய்கிறது? தங்கச்சின்ற கல்யாண வீட்டுக்கு வாங்கினது கடன்கள், கடன் பட்டு கல்யாணம் கட்டி அவளை இத்தாலிக்கும் அனுப்பி போட்டேன். அவள் இப்போ போய் நிற்கிறாள். அதை புள்ள பெற்று அங்கேயும் வேலையும் ஒன்றும் இல்லை, புள்ள பெற்று வச்சிருக்கிறாள். என்ன செய்யற? அதுக்கு தான் இந்த மனுஷி போனது புள்ள பார்த்து பார்க்குறதுக்கு. அது போன டிசம்பருக்கு போனவள் போனதுலேருந்து கொரோனா வைரஸ் அப்படி இப்படின்ட்டு வீட்டுக்கு விட்டு வெளியிலையும் பாறாங்கள் இல்லை, வேற இல்லாதானே இருக்கிறார்கள். அதைத்தான் அதை சொல்லி இந்த மனுஷி அங்கே போய் நிற்கிறது அது வெளிநாட்டுக்காரியாமன்னு சொல்லி சமுத்திக்காரன் அந்த பால் படுவான் சமுத்தி தாரான் இல்லை, சமையல் சாப்பாடும் இல்லை. இந்த புள்ளைய வச்சு கொண்டு நானும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேன்.